ஆ இவன் ஏன் ஒரு மாதிரி நடக்கிறான்?
அறம்பாவும் அதே காலத்தில் புறங்கோள் போற்றிருக்கும் மூடி மலர்ந்தோறும் ஒன்பது வாயில் மலர்ந்தார் வஞ்சனையே செய்ய இறந்தது மனத்தார் மனத்தார் கலந்து அண்ணாந்து
எ- எதுக்கு போன, எதுக்கு வந்த? எதுக்கு போன, எதுக்கு வந்த?
அன்பருக்கு அமரே ஆயுமா மலையுமா ஜோதியனே தோன்றா தனியனே ஆதியே அன்னம் உருவாகி
பாடசாலை இருக்குங்க, பாடசாலை இருக்குங்க. பாடசாலை இங்க இருக்குதுன்னா பாடசாலை ஐயர் வேதம் படிக்கிறது.
பாத்துடா.